ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ நம்ம வீட்டிலேயே கிசஸ் செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஒரு முட்டை, ஐசிங் சுகர் எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு தேவையானது முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும்தான். இப்போ நம்ம எலக்ட்ரிக் பீட்டில் தான் பீட் பண்ணிக்க போகிறோம். இந்த அளவுக்கு நம்மளுடைய எக்கு வந்து பீட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம சுகர் சேர்த்துக்கலாம், சுகர் பவுட்ரு. இப்போ வந்து நான் ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக போட்டு பீட் பண்ணிக்கிறேன் பவுட்ரு சுகரை. இந்த அளவுக்கு க்ரீமியாக வந்திருக்கு. இப்போ நம்ம விஸ்கிலேருந்து கீழே விழலை, இதுதான் பதம் நமக்கு. இப்போ நம்ம ஒரு மாற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு பைப்பு பேங்கில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பிளேட்டில் பண்ணிக்கலாம். இப்போ நான் பிளேட்டில் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஒரு கடாய் சூடு பண்ணிக்கலாம். நான் கடாய் வந்து பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ப வச்ச தட்டை இதில் உள்ளே வச்சிடலாம். பிளேட் உள்ளே வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் விட்டு பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்ட்டு. நான் மூடி போட்டு வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் க்ரீன் ஃபுட் கலர் சேர்த்து பண்ணியிருந்தேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்மளுடைய கிசஸ் வீட்டிலே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரெண்டே பொருளை வச்சு சூப்பராக செஞ்சுருக்கோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.